போட்டி இவ்வாறு பல்வகைப்பட்ட விளையாட்டுகள், அந்த கலாச்சார விளையாட்டுகள் அனைத்தும் இவ்விடத்தில் இன்றே குறிப்பிட்ட வேளைக்குள் செய்து முடிக்க நடத்தி முடிக்க வேண்டியிருக்கின்றது. ஆகையால் அனைவரது ஆதரவும் ஒத்துழைப்பும் மிக மிக அவசியம். ஆகவே அனைவரும் ஒன்றிணைவோம், ஒன்றாய் செய்வோம். நன்றி.
மற்றுமொரு பரிசு பொதி வழங்குகின்ற நிகழ்வு வினோத உடை போட்டியில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய சிறுவர்களுக்கான பரிசுகள் பரிசுகள் வழங்குகின்ற நிகழ்வு. அந்த வகையிலே முதலாம் இடத்தினை பெற்றுக் கொண்டவர்கள் காவிஸ்னா என்னும் சிறுமி. முதலாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட காவிஸ்னா என்னும் சிறுமியை அந்த வெற்றி பீடத்திற்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதே போன்று வினோத உடை போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட அபிநயா, சுகனிசா ஆகிய சிறுமிகளையும் அந்த வெற்றி பீடத்திற்கு வருகை தருமாறு அன்பாக அழைத்திருக்கின்றோம். இவர்களுக்குரிய பரிசு பொதியினை வழங்கி கௌரவித்து வைக்குமாறு நம்முடைய கழகத்தின் கல்விக்குழு உறுப்பினரும் ஆசிரியருமாகிய ஜீவராசன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
உடன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது கழகங்களுக்கு இடையிலான அஞ்சல் ஓட்டம். இந்த அஞ்சல் ஓட்டத்தில் பங்கு பெறும் பங்கு பெற்றும் கழகங்கள் தங்களது பெயரினை எமது காரியாலயத்துக்கு வருகை தந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இடம்பெற இருக்கின்றது கழகங்களுக்கு இடையிலான அஞ்சலோட்டம். இந்த அஞ்சலோட்ட போட்டியில் பங்கு பெற்றுகின்ற கழகங்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எமது விளையாட்டு மைதானத்தில் தற்பொழுது மைதானத்துக்கு உள்ளே வருகை தந்து பல கிராம உறவுகள் இடையூறாக இருந்த வண்ணம் இருக்கின்றார்கள். எனவே அவ்வாறு இடையூறாக இருக்கும் கிராம உறவுகள் அனைவரும் பாதுகாப்பு கம்பிக்கு அப்புறம் அமர்ந்து இவ்விளையாட்டுகள் அனைத்தையும் பார்வையிடுங்கள். நீங்கள் தரும் பாதுகாப்பு எமது கழகத்துக்கு மிகவும் முக்கியமானது. நாங்கள் நடத்தும் விளையாட்டுகள் அனைத்தும் உங்களை மகிழ்வி மகிழ்விக்க மாத்திரமே. எனவே நீங்களது பாதுகாப்பு எனக்கு முக்கியமானது.
நடைபெற்று முடிவுற்ற பெண்களுக்கான கயிறு போட்டிக்கான பரிசு வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்நிகழ்வுக்குரிய பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்கு எங்களது இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகத்தின் முன்னாள் தலைவரும் அமைப்பு தலைவருமாகிய திருவாளர் ஜே ஜெயக்குமார் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். தற்போது நடைபெற்று முடிவுற்ற பெண்களுக்கான தலையணை சமர் பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்கு நாங்கள் எங்களது கழகத்தின் முன்னாள் தலைவரும் விவசாய அமைப்பின் தலைவருமாகிய திருவாளர் ஜே ஜெயக்குமார் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெண்கள் அணியில் வெற்றியீட்டிய கைவிழுத்த போட்டியில் வெற்றியீட்டிய பெண்கள் அணி தயவு செய்து வெற்றி பீடத்துக்கு வருகை தருமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
முட்டை மாற்றம் நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நமது நடுவணம் புரிந்து கொண்டிருக்கின்ற நடுவர் அவர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் ஒன்று. ஏனைய விளையாட்டுகளை மிகவும் சிறப்பான முறையில் நடத்துவதற்கு கழகத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த முட்டை மாற்றுதல் நிகழ்வினை முடிவடைத்த பிற்பாடு ஏனைய விளையாட்டுகளை சிறப்பான முறை நடத்துவதற்கு உங்களது பூரண ஒத்துழைப்பினை நாடி நிற்கின்றோம். அந்த வகையில் மைதானத்தின் உள்ளே அநேகமான பார்வையாளர்கள் இங்கே மைதானத்தின் உள்ளே குழுமி இருக்கின்ற காரணத்தினால் மைதானத்துக்கு பின்புறமாக இருக்கின்ற எமது ஏனைய பார்வையாளர்களுக்கு நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பான முறையில் பார்வையிடுவது மிகவும் கஷ்டமாக இருக்கின்ற காரணத்தினால் மைதானத்திற்கு உள்ளே இருக்கின்ற அனைத்து பார்வையாளர்களும் எல்லைக்கோட்டுக்கு அப்பால் சென்று இந்த போட்டியை மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு உங்களது பூரண ஒத்துழைப்பினை நாடி நிற்கின்றோம் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தலையணை சமரில் பங்கு பெற்றி மதிக்கவும் கயிறிழுத்தல் போட்டியில் பங்கு பெற்றி வெற்றியீட்டிய அணி உடனடியாக வெற்றி பீடத்துக்கு சமூகம் கொடுக்கவும். இவர்களுக்குரிய பரிசினை வழங்குவதற்கு எமது கழகத்தின் முன்னாள் தலைவர் திருவாளர் ஜே ஜெயக்குமார் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்.
நேற்றைய நாள் நடைபெற்ற மரபனோட்ட நிகழ்வில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய வீரர்களுக்கான பரிசுகள் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. எனவே இப்போட்டிகளில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய வீரர்கள் உடனடியாக அந்த வெற்றி பீடத்துக்கு அருகில் வருகை தருமாறு தங்களை அன்போடு அழைக்கின்றோம். நேரம் கடந்து செல்கின்றது. எனவே நேற்றைய நாள் நடைபெற்ற மரபனோட்ட நிகழ்வில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய வீரர்கள், அதாவது நான்காவது நிலையிலிருந்து அதற்கு மேற்பட்ட வீரர்களுக்கு நாங்கள் பரிசுகள் வழங்க இருக்கின்றோம். எனவே அதில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய வீரர்கள் உடனடியாக வெற்றி பீடத்துக்கு அருகில் வருகை தருமாறு தங்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விளையாட்டு நிகழ்வானது மிக பிரம்மாண்ட முறை பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விளையாட்டு நிகழ்வின் ஒளி சேவையினை வழங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள் கோவில்போரதீவு மாருதி ஒலியகம். எனவே அவர்களின் கைவண்ணத்தில் எஸ்கே டிஜே இன்னிசை இரவு இன்று இரவு ஏழு மணிக்கு இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே கோயிலூர் கிராமவாழ் உறவுகள் அனைவரையும் மகிழ்விக்க எமது இளைஞர் எழுச்சி ஒன்றிய விளையாட்டுக் கழகம் தயாராக உள்ளது என்பதனை இவ்வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற நிகழ்வு சிறுவர்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டம். அதாவது பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வினை கண்டுகளிக்க வந்த எமது கிராம உறவுகளே, எண்ணூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வினை நடாத்துவது உங்களை நடுவில் வைக்க அல்லது நீங்கள் வெளியேற வேண்டுமா என்பதை சற்று சிந்தியுங்கள். உடனடியாக இடம்பெற இருக்கின்ற நிகழ்வு சிறுவர்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டம்.
தற்போது நடைபெற்று முடிவுற்ற முட்டை மாற்றுதல் நிகழ்வுக்குரிய பரிசில் வழங்க நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இவர்களுக்குரிய பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்கு எமது கழகத்தின் முன்னாள் கலைஞரும் கலைக்குழு செயற்பாட்டாளருமாகிய திருவாளர் பாலகிருஷ்ணன் ஆனந்தன் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். தற்போது நடைபெற்று முடிவுற்ற முட்டை மாற்றுதல் நிகழ்வுக்கு பரிசில் வழங்குவதற்காக எங்களது கழகத்தின் முன்னாள் கலைஞரும் கலை ஆற்றல் கொண்ட இளைஞர் எழுச்சியுடைய உறுப்பினருமாகிய திருவாளர் பாலகிருஷ்ணன் ஆனந்தன் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கழக உறுப்பினர்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து பார்வையாளர்களை உங்களுடைய எல்லைக்கோட்டிற்கு வெளியால் வெளியேற்றுமாறு நாங்கள் அன்பாக கேட்டு நிற்கின்றோம். இன்னும் பல நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. அதாவது எண்ணூறு மீட்டர், நூறு மீட்டர் கழகங்களுக்கு இடையிலான அஞ்சல், அத்தோடு கழகங்களுக்கு இடையிலான நான்கு இருநூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வில் பங்கு பெற்ற இருக்கின்ற கழக வீரர்கள் உடனடியாக தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். உடனடியாக
முட்டை மாற்றுதல் நிகழ்வில் பங்கு பெற்றி வெற்றி கிட்டிய அந்த குழுவினர் தயவு செய்து வெற்றி பீடத்துக்கு வருகை தந்து தங்களுக்குரிய வெற்றி பரிசினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவர்களுக்குரிய பரிசினை வழங்குவதற்கு எமது கழகத்தின் முன்னாள் கலைஞருமாகிய பாலகிருஷ்ணன் ஆனந்தரா ஆனந்தன் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார். இவர்களுக்குரிய பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்கு எமது முன்னாள் கழகத்தின் கலைஞனும் பற்றாளனுமாகிய பாலகிருஷ்ணன் பரமானந்தம் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார். அத்துடன் மற்றொரு நடைபெற்று முடிவுற்ற ஒரு விளையாட்டுக்கான பரிசில் வழங்க நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. சறுக்கு மரம் ஏறி ஏறி வழுக்கி வழுக்கி விழுந்து முதலிடம் பெற்ற குழுவிற்கான பரிசில் வழங்க நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இவர்களுக்குரிய பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்கு எமது கழகத்தின் பற்றாளனும் கோரதிப்பட்டி பிரதேச செயலகத்தின் உத்தியோகத்தருமாகிய திருவாளர் தரியாசலம் செந்துரன் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
விளையாட்டுக்குழு தலைவர் தம்பி கரண் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். விளையாட்டுக்குழு தலைவர் கரண் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
முட்டை மாற்றுதல் நிகழ்வில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய குழு தயவு செய்து வெற்றி புறத்துக்கு வருகை தருமாறு தங்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
என்னடா கொஞ்சம் சைட்டாக தான் எடுக்கணும். ஆ ஓட போறீங்களா? ஓட ஓடணும் தானே ஓடியானே.
உடன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற எண்ணூறு மீட்டர் நிகழ்வானது பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்காக நடத்தப்பட இருக்கின்ற போட்டியாக நமது ஏற்பாட்டு குழுவினர் இங்கே அறிய தந்திருக்கிறார்கள். இந்த மேற்படி போட்டியினை நடத்தி கொண்டிருக்கின்ற நடுவர்கள் உடனடியாக அங்கே காணப்படுகின்ற சிறுவர்களிடம் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை அழைத்து இந்த மேற்படி ஓட்ட நிகழ்வினை சிறப்பாக நடத்தி முடிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முட்டை மாற்றுதல் நிகழ்வுக்கு பரிசு பொருள்களை வழங்கி கௌரவித்து திருவாளர் பாலகிருஷ்ணன் பரமானந்தம் அவர்களுக்கு நன்றியை கூறி அடுத்த நிகழ்வாக பரிசு வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. சறுக்கு மரம் ஏறி வெற்றியை எட்டிய அந்த குழுவுக்கான பரிசு வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்கு திருவாளர் தணிகாசலம் செந்துரன் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நடைபெற இருக்கின்ற சிறுவர்களுக்கான எண்ணூறு மீட்டர் சுவட்டு நிகழ்ச்சிக்கு நடுவர்களாக எங்களுடைய கழக உறுப்பினர்களை நடுவர் உரிமாறு அன்போடு அழைக்கின்றோம். இங்கு இந்த பார்வையாளராக பார்வையாளர்களாக நின்று கொண்டிருக்கின்ற எமது உறவுகளை இங்கு போடப்பட்டிருக்கின்ற அந்த சுவடுகளுக்கு வெளியால் வெளியேற்றுமாறு தங்களிடம் பல தடவைகள் தெரிவித்திருந்தும் இன்னும் பலர் அந்த சுவடுகளுக்குள் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து இரு தரப்பினரும், அதாவது நடுவர்களும் பார்வையாளர்களும் இந்த கருத்தினை சிரமேற்கொண்டு சற்று அகன்று நிற்குமாறு அன்பாக கேட்டிருக்கின்றோம்.
எமது கழகத்தால் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விளையாட்டு நிகழ்வானது சிறார்களிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஆண் பெண் என்று இருபாலருக்கும் தனித்துவமான முறையிலே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மரதன் ஓட முடியாமல் இருந்த எமது கழக உறவுகளுக்கும் எமது கிராம உறவுகளுக்கும் இந்த
மற்றொரு மற்றொரு பரிசு பொதி வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
கடுமையாக இருக்கா?
அதாவது சறுக்கு மரத்தில் சறுக்கி சறுக்கி ஏறி வெற்றியீட்டிய அந்த குழுவினருக்கு பணப்பரிசு வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. ஆகவே அந்த நிகழ்வில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய அந்த குழுவினர் வெற்றி பீடத்திற்கு அருகில் வருகை தருமாறு தங்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம். இவர்களுக்குரிய அந்த பணப்பரிசினை வழங்கி கௌரவித்து வைப்பதற்காக எங்களுடைய கழகத்தின் பொருளாளரும் வர்த்தகருமாகிய கோபிநாத் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இது யார் எப்படி
மற்றொரு பரிசு பொதி வழங்குகின்ற நிகழ்வு பெண்களுக்கான கயிறெழுத்தல் நிகழ்வில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய குழுவுக்குரிய பரிசு பொதி வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதாவது பி பவித்ரா குழுவினர் வெற்றியீட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பெண்களுக்கான கயிறெழுத்தல் போட்டியில் பங்கு பற்றி வெற்றியீட்டிய பவித்ரா குழுவினரை வெற்றி பீடத்துக்கு வருகை தருமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
தற்போது நடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றது எண்ணூறு மீட்டர் ஓட்டமானது. பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறார்களை மாத்திரம் உள்ளடக்கி இந்த சிறார்கள்.